வணக்கம். ஜி த்ரீ செய்திகளோடு இணைந்திருப்பது கார்த்திகை ஜோதி. சேத்துப்பட்டு நலவாரிய பதிவு சிறப்பு முகாம் நடைபெற்றது. பல்வேறு பிரிவுகளில் தொழிலாளர்கள் தங்களை பதிவு செய்து கொண்டனர். இனி விரிவான செய்திகள். திருவண்ணாமலை மாவட்டம் சேத்துப்பட்டு நிர்மலா நகரில் திருவண்ணாமலை மாவட்ட தொழிலாளர் நலன் மற்றும் திறன் மேம்பாட்டுத்துறை சார்பில் நலவாரிய பதிவு முகாம் நடைபெற்றது. சேத்துப்பட்டு நிர்மலா நகரில் தமிழக அரசு மற்றும் மாவட்ட ஆட்சித்தலைவர் அறிவுறுத்தலின்படி சேத்துப்பட்டு ஆக்சன் எய்டு அசோசியேஷன், திருவண்ணாமலை மாவட்ட த தமிழ்நாடு கட்டுமான தொழிலாளர்கள் நல வாரியம் இணைந்து உறுப்பினர் சேர்க்கை பதிவு சிறப்பு முகாம் நடத்தினர். முகாமை மாவட்ட தொழிலாளர் உதவி ஆணையர் மீனாட்சி கலந்து கொண்டு, தமிழக முதல்வரின் ஆணைக்கிணங்க மாவட்ட ஆட்சித்தலைவரின் உத்தரவின்படி தாலுகா அளவில் தொழிலாளர் நலன் மற்றும் திறன் மேம்பாட்டு துறையின் மூலம் தமிழ்நாடு கட்டுமான மற்றும் அமைப்பு சாரா தொழிலாளர்களுக்கு பதினெட்டு பிரிவுகளில் நல வாரியங்கள் அமைக்கப்பட்டு தொழிலாளர்கள் குடும்பங்களுக்கு கல்வி, திருமணம், மகப்பேறு, விபத்து, இயற்கை மரணம், மருத்துவம் என உதவித்தொகைகள் வழங்கப்படுகிறது. இதனை கிராமப்புற பகுதியில் உள்ள தொழிலாளர்கள் பதிவு செய்து பயனடையுமாறு கேட்டுக்கொண்டார். இந்த முகாமில் சேத்துப்பட்டு தாலுகா அளவிலான தொழிலாளர்கள் கலந்து கொண்டு பதிவு செய்து கொண்டனர். ஜி த்ரீ செய்திகளுக்காக சேத்துப்பட்டு செய்தியாளர் ஷாம்.